கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நம்ம சிந்திப்பதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 55ஆம் சங்கீதம் 22வது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அன்பு தேவப்பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்திலே வேத வசனம் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் ஆண்டவர் தள்ளாட விடமாட்டார். இந்த உலகத்திலே நாம் வாழும்போது அநேக நேரங்களிலே நமக்கு அதிகமான பார சுமைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது. சில நேரங்களிலே நம்மளால் சுமக்க முடியாத அளவுக்கு பாரம் நம்மளை அழுத்துகிறது. அந்த பாரத்தை சுமக்க முடியாமல் சில நேரங்களில் நம்ம மிகவும் சோர்ந்து போகிறவர்களாக இருக்கிறோம். வேதத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது 11ஆம் அதிகாரத்தில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத வசனம் 28வது வசனத்திலே ஆண்டவராக இயேசு சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பயங்கரமான பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம். அது எப்படிப்பட்ட பாரம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் இருதயத்தில் சுமக்க முடியாத சில பாரங்களை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வருத்தப்பட்டு அந்த பாரம் சுமக்கிறதுனால நீங்கள் மிகவும் வருத்தமடைந்து வாழ்க்கையே ஒரு விரக்தியான நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார், வருத்தப்பட்டு நீங்கள் பாரம் சுமக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். சில நேரம் நம்முடைய பாரத்தை நம்மளால் சுமக்க முடியாமல் ரொம்ப சோர்வடைந்து மனம் தளர்ந்து விடுகிறவராக இருக்கிறோம். இன்னொரு வசனத்தை கூட நான் காண்பித்து சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். 1 பேதுருக்களின் நிருபம் அதனுடைய 5ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை வாசிக்கும் போது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி தான். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நமக்கு இந்த உலகத்தில் இருக்கும்போது பாரம் உண்டாகும், இந்த உலகத்தில் இருக்கும்போது வருத்தம் உண்டாகும், இளைப்பாறுதல் இல்லாமல் சில நேரங்களில் நம்ம கஷ்டப்படுகிற சூழ்நிலைகள் உண்டாகும். ஆனால் அந்த கஷ்டத்தையும் அந்த பாரத்தையும் அந்த வருத்தத்தையும் அந்த இளைப்பாறுதல் இல்லாத சூழ்நிலையையும் நம்ம எப்படி மேற்கொள்வது என்பதற்கு இந்த மூன்று வசனம் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உங்களை ஆதரிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலேயும் கூட நீங்களே உங்கள் பாரத்தை சுமந்து கொண்டே இருக்கீங்களா? சுமப்பதற்கு முடியாத அளவுக்கு அதிக பாரம் சுமக்கும் போது உங்களால் முன்னேறி போகவே முடியாது. நீங்கள் முடங்கி போயிடுவீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல மிகவும் சோர்ந்து போயிடுவீங்க. எனவே ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தர் மேலே, ஆண்டவர் மேலே உங்கள் பாரத்தை நீங்கள் வச்சு பாருங்கள், அவர் கட்டாயம். அப்படி கர்த்தர் மேலே யாரெல்லாம் பாரத்தை வைக்கிறாங்களோ அவர்களை தேவன் ஆதரிப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் நம்மளை விசாரிப்பாராம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் பாரம் சுமந்து இருக்கும்போது நம்மளை யாருமே விசாரிப்பது இருக்க மாட்டாங்க. நம்ம வேதனையின் வழியாக கடந்து போகும்போது நம்மளை விசாரிக்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களை என்ன செய்கிறாராம், விசாரிக்கிறவராக இருக்கிறதுனால கவலைகளை அவர் மேலே வைத்து விடுங்கள். நிறைய நேரம் நம்முடைய பாரம் என்பது என்ன? நம்முடைய கவலைகள் தான். நமக்கு இருக்கக்கூடிய நாளைய குறித்த கவலை, இந்த நாட்களில் நமக்கு இருக்கக்கூடிய தேவைகளை குறித்த கவலை, நமக்கு சரீரத்தில் இருக்கிற வியாதியை குறித்த கவலை, இன்னும் பலவிதமான காரியங்களை குறித்த கவலை நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் நம்மளை அழுத்தும் போது என்ன உண்டாகிறது? அது நம்ம மேலே ஒவ்வொரு கவலைகளாக வந்து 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 கடைசியில் அது ஒரு பெரிய பார சுமையாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட பார சுமைகளை ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஏன் மேலே வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேலே வையுங்க. நீங்கள் சுமக்க வேண்டாம், நீங்கள் சுமக்க வேண்டாம், அவர் மேலே வச்சு பாருங்களேன். அவர் நமக்காக சுமக்கேன்னு சொல்கிறார். ஏற்கனவே அவர் நம்முடைய வியாதிகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய கவலைகளை எல்லாம், நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏற்கனவே அவர் எல்லாவற்றையும் நமக்காக சுமந்து தீர்த்து விட்டார். எனவே இந்த நாட்களிலே நம்ம சுமக்க வேண்டியதில்லை. அவர் சுமந்து தீர்த்ததுனால நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவர் மேலே நம்முடைய பாரத்தை வைத்தாலே போதும், அவர் நமக்கு அதிலிருந்து ஒரு மெய்யான விடுதலையை தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை கூட காண்பிக்கிறேனே, அதே 1 பேதுருவில் 2ஆம் அதிகாரம் 24 வசனம் சொல்கிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளாலே குணமாகிறீர்கள். அப்போ இயேசு எல்லாவற்றையும் சுமந்தார் என்று தான் இங்கே வேதம் சொல்லுகிறது.
நம்ம சுமக்க வேண்டாம், நம்ம பாரத்தை சுமக்க வேண்டாம், நம்ம பாரத்தை நம்மளே வைத்து கொண்டிருக்க வேண்டாம். அதை கர்த்தர் மேலே வைங்க. காரணம், ஏற்கனவே அவர் சுமந்து விட்டார். இன்னும் நீங்கள் எவ்வளவு பாரத்தை அவர் மேலே வைத்தாலும் அவர் சுமப்பார். அதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பாரங்களை அவர் மேல் வைத்து விடுங்கள். ஸ்தோத்திரம். யோபின் புஸ்தகத்தில் 34ஆம் அதிகாரத்தில் 23வது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது அங்கே சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பாரங்கள் எப்படியாக இருக்கிறது. 34ஆம் அதிகாரத்தில் 23வது வசனம் சொல்லுகிறது, மனுஷன் தேவனோடு வழக்காடும்படி அவர் அவன் மேல் மிஞ்சினது ஒன்றையும் சுமத்த மாட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் மிஞ்சினதை நம்ம மேலே சுமத்த மாட்டார். நம்மளால சுமக்க முடியாத ஒரு பாரத்தை ஒருபோதும் தேவன் நம்ம மேலே சுமத்துகிறவரே இல்லை. ஒருவேளை உங்கள் பாரம் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கிறதுனால இந்த பாரத்தை நான் எப்படி சுமக்க போகிறேன், எனக்கு தனியாக சுமக்க முடியலை என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போய் இந்த நாட்களில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நம்ம மேலே மிஞ்சின பாரத்தை ஒன்றையுமே அவர் சுமத்துகிற தேவன் அல்ல. எல்லாமே நமக்கு லகுவாக, நம்முடைய பாரத்தை அவர் லகுவாக்கி நம்மை எளிமையாக கடந்து போவதற்கு ஏதுவாக ஆண்டவர் நம்மை அழகாய் நடத்துவார். இன்னொரு வசனத்தை கூட காண்பிக்கிறேன் பாருங்க. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13 வசனம் சொல்கிறது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை இல்லாமல் வேறொரு சோதனை உங்களுக்கு நேரிடுகிறதில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ள முடியாத போக்கையும் உண்டாக்குகிறார். வேதவசனம் அழகாக சொல்லுகிறது பாருங்க, உங்கள் திராணிக்கு மேலாக அவர் நம்ம மேலே பாரத்தை சுமத்த மாட்டார். ஆண்டவருக்கு தெரியும் நம்ம எவ்வளோ சுமப்போம், எந்த அளவுக்கு நமக்கு திராணி இருக்கிறதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் உங்களுக்கு ஒரு பாரம் வருகிறது அல்லது நீங்கள் ஒரு பாதையின் வழியாக, கடினமான பாதையின் வழியாக கடந்து போகிறீங்கன்னா அது உங்களுடைய திராணிக்கு ஏற்றாற் போல தான் ஆண்டவரை அனுமதிப்பார். மிஞ்சினதை ஒருபோதும் தேவன் அனுமதிக்க மாட்டார். எண்ணாகம புஸ்தகத்தில் 11ஆம் அதிகாரம் 14லிருந்து 17 வரை உள்ள வேத வசனங்களை நீங்கள் நேரம் எடுத்து படித்து பாருங்கள். அங்கு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். வழிநடத்தி கொண்டு வரும்போது இந்த ஜனங்கள் வனாந்தரத்தில் வச்சு மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கும் போதும், ஆகாரம் இல்லை என்று எங்களுக்கு இறைச்சி வேணும் என்று கேட்கும் போதும், தண்ணீர் இல்லாத போது மோசேக்கு எதிராக முறுமுறுத்து கல்லறிய நினைக்கும் போதும் மோசே சொல்கிறாரு, எனக்கு இது தாங்க முடியாத பாரமாக இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி தேவனிடத்தில் போய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம்.
அப்படி தேவனிடத்தில் போய், ஆண்டவரே இது எனக்கு தாங்க முடியாத ஒரு பாரமாக இருக்கிறது என்று மோசே சொன்ன உடனே கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஆண்டவர் உடனே விட்டு விடலை. நீ என்ன பண்ணப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி ஆண்டவர் அவனை புறக்கணிக்கலை. ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா 70 பேரை தேர்ந்தெடுக்க சொல்லுகிறார். சொல்லிவிட்டு இவன் மேல் இருக்கிற அந்த ஆவியை அந்த 70 பேர் மேலேயும் பகிர்ந்து கொடுத்து, மோசையோடு கூட நீங்களும் இந்த பாரத்தை சேர்ந்து சுமங்கன்னு சொல்லி அந்த மோசையினுடைய பாரத்தை ஆண்டவர் லகுவாக்குகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலையும் கூட நீங்கள் பாரத்தை சுமக்க முடியாமல் மிகவும் சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா உங்கள் பாரத்தை ஆண்டவர் லகுவாக்கும்படிக்கு அநேக ஆதரவான மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் கூட சேர்ந்து சுமக்கிறதுக்கு சிலரை தருவார். இன்றைக்கி பாருங்கள், உங்களுக்கு தேவன் குடும்பத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், மனைவியை கொடுத்திருக்கிறார் என்றால், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார் என்றால் எதுக்காக தெரியுமா? அவங்களும் உங்கள் கூட சேர்ந்து அந்த பாரத்தை சுமப்பதற்காக. சில நேரங்களில் பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், குடும்பத்தினுடைய முழு பாரத்தையும் தன்மேலேயே போட்டுக்கொண்டு யாருக்கும் பகிர்ந்து கொடுக்காமல் தானே மோசையைப் போல சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் உங்கள் பாரத்தை நீங்கள் ஒத்தையில் சுமக்காதீர்கள். உங்களுடைய பாரத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களோடு கூட ஜெபிக்கிறவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனிடத்திலே போய் சொல்லுங்கள், ஆண்டவரே இது எனக்கு மிஞ்சின பாரம், எனக்கு தாங்க முடியாத பாரமாக இருக்கிறது என்று மோசே சொன்னது போல சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்கள் பாரத்தை லகுவாக்குவதற்கு அழகாக வழிநடத்தி சில நல்ல மனிதர்களை, நல்ல நண்பர்களை ஜெபத்தில் உங்களுக்கு தாங்கி உங்கள் பாரத்தை சுமக்கிறவர்களாக ஆண்டவர் அநேகரை ஏற்படுத்துவார். வேதம் சொல்கிறது, ஒருவருடைய பாரத்தை நீங்கள் ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியானால் ஆண்டவர் நம்முடைய பாரத்தை சுமப்பதற்கு நல்ல மனிதர்களை ஆண்டவர் நிச்சயமாக தந்து நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை மேன்மைப்படுத்துவார். தேவனுக்கு மகிமை. 2 கொரிந்தியர்கள் நிருபத்தில் அதனுடைய 1ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. பார்த்தீங்களா, பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் மிஞ்சின சில பாரம் அவனை அழுத்தியது. அப்பொழுது அவன் என்ன செய்தான் என்றால், அங்கே வேதம் சொல்லுகிறது, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ள நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தின் நின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று நம்பிக்கையாக இருக்கிறோம். பார்த்தீங்களா, ஒரு மிகுந்த பாரத்தின் வழியாக இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் போகிறார் ஊழிய பாதையில். அந்த நேரத்தில் அவர் ரொம்ப மரணம் நேரிடுமோ என்கிற அந்த பயம், அந்த அளவுக்கு பாரம் அவனுக்குள் அதிகமாக இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட மரணத்தின் நின்று அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிக்கிறார் நம்பிக்கை. அந்த ஒரு நம்பிக்கை தான் இந்த நாட்கள் நமக்கு தேவை.
நாம் அப்படிப்பட்ட பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம்னா நம்மளை தப்புவிக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். தப்புவிப்பார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் அவர் நம்மை தப்புவிப்பார். எனவே நீங்கள் உங்கள் பாரத்தை நீங்களே சுமந்து மனம் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களுடைய பாரத்தை நீக்கி உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நமக்குள்ளே இருக்கிற அந்த பாரத்திலிருந்து நம்ம விடுதலை பெறணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, நாம் ஒரு பாரத்தை சுமக்கணும். விரும்பி சுமக்கக்கூடிய ஒரு பாரம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் வாசிக்கும்போது அதனுடைய 11ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசித்தால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னவென்றால், நம்ம ஆண்டவருடைய கற்பனையாகிய பாரத்தை, நுகத்தை நம்ம சுமந்தால் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படி சொல்கிறார். வாசிக்கிறேன் கவனிங்களேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கூட கிடைக்கும். என் நுகம் மெதுவாகவும் என் சுமை லகுவாகவும் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உலக பாரத்தையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு என்னுடைய கற்பனையாகிய கட்டளையாகிய பாரத்தை நீங்கள் சுமங்க அப்படிங்கிறார். ஆண்டவருடைய கட்டளையை நம்ம சுமக்க ஆரம்பித்தோம்னா மற்ற பாரங்கள் எல்லாம் நம்மளை விட்டு முற்றிலுமாக ஓடி போய்விடும். இந்த பாரத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இதுதான் வழி. நீங்கள் வேத வசனங்களை, கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடப்பதற்கு தீர்மானம் எடுத்து அதில் நடந்து பாருங்கள். உங்கள் பாரம் எல்லாம் உங்களை விட்டு ஓடிவிடும். எபிரேயர்கள் நிருபத்திலே படிக்கும்போது 12ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறோர் முடிக்கிறோருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாரமான யாவற்றையும் தள்ளி விட்டுட்டு போகணுமா? யாரை பார்த்துட்டு? இயேசுவை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பித்தால், இயேசுவை பின்பற்றி அவருடைய வழியில் அவருடைய கற்பனையின்படி நம்ம நடக்க ஆரம்பித்தா நம்முடைய பாரம் நம்மளை விட்டு போய்விடும். எனவே இன்றைக்கு பாரம் சுமந்து வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தராகிய தேவன் இந்த நாளில் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்கிறாரே, அவர் உங்கள் பாரத்தை எல்லாம் நீக்கி உங்களுக்கு அவர் இளைப்பாறுதல் தரப்போகிறார். நான் இந்த நாளில் ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நாம் எல்லாரும் ஒரு மனதோடு கூட தேவனை நோக்கி இந்த 1ஆம் தேதி ஆண்டவரே, எங்களுடைய பாரத்தை உங்கள் மேலே வைத்து, எங்களுடைய கவலைகளை உங்கள் மேலே வைத்து நாங்கள் விடுவிக்கப்பட ஏசப்பா எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த 1ஆம் தேதி இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த கடந்த மாதமெல்லாம் கடன் பாரத்தை சுமந்தவங்க, வியாதி என்கிற பாரத்தை சுமந்தவங்க, பலவிதமான அழுத்தமான மிஞ்சின பாரத்தை சுமந்த பலரும் வேதனையோடு கூட இந்த புதிய மாதத்துக்காக எதிர்பார்த்திருக்கிறாங்க. இந்த மாதம் அவர்களுடைய பாரமெல்லாம் கர்த்தர் மேல் வைத்துவிட்டு ஒரு நல்ல இளைப்பாறுதலுக்குள்ளே வருவதற்கு கர்த்தராகிய தேவன் உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை பாராட்டி இந்த மாதம் ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய பாதுகாப்பும் தேவனுடைய ஆறுதலும் தேவனுடைய இளைப்பாறுதலும் ஒவ்வொருவர் மேலும் குடும்பங்களின் மேலும் எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காய் நன்றி. வியாதி, வேதனை, துன்பம், கவலை, கடன் பாரம் இதெல்லாம் சுமக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தில் ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.